K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்றரை புடி பதிமூணே முக்கால் புடி இருக்கக்கூடிய கன்று, ஒரு லம்பாடி கன்று பார்த்துடலாமுங்க. ஒரு செவலை கன்று, நல்ல கோழி முட்டாட்டம் அழகான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து காரி கன்று. இந்த பதிவை எந்த பதிவில் பார்த்தீங்கன்னாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விளக்கங்கள் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு கால்நடைகளுக்கு உண்டான தனித்தனியான விவரங்களும் விலை நிலவரத்தையும் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போங்க. பார்க்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் எது பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறக்கக்கூடியதுங்க. ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகளும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. நல்லா கோழி மட்டாட்ட நல்லா பூச்சிக்காலைக்கும் சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய கன்றுங்க. நல்லா ரெட்டத்திமிழுங்க. உடம்பு நைஸ் குவாலிட்டியில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் பின்மாட்டில் வந்து நல்லா ஏத்தமான பின்மாடு, அகலத்துலேயும் நல்லா வால் சன்னத்துலேயும் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லைங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நல்ல தரமான மாட்டுக்கு நல்ல தரமான மயிலக்காளைக்கு பிறந்த தெளிவான கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. நல்ல திமிழமைப்பு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா ஐஸ் கட்டியாட்ட கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் நைஸில் இருக்கும். இந்த மாதிரி கன்றுகளும் வந்து அதிக அளவில் இல்லை இல்லை அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தெரிஞ்ச பக்கம் நம்ம சொல்லி வச்சு வாங்கிட்டு வரோமுங்க. இது போல் கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கே நிறைய கன்றுகள் வந்துட்டு இருந்ததுங்க. கன்றுகள் மாடுகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்குது. நல்ல கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் பிறக்கறதில்ல. அப்படி ஒன்று ரெண்டு பிறந்தாலும் உங்களுக்கு அதுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி இந்த பெருசாக சந்தைக்கு வர்றதில்லை. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே நம்ம சொல்லி வச்சு தெளிவாக வாங்கின கன்றுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கண்ணாமூடி தே தோற்றம் தெளிவாக இருக்குமுங்க. கொம்பு தலையும் வந்து அழகான ஒரு முகத்தில் வந்து சேர்ந்தக்கூடிய கன்றுங்க. மாடு அகலத்திலும் நீளத்திலும் நல்ல தரமான மாடாக வந்து சேரும். வயது அப்படிங்கிறது ஒரு ஒம்பது மாதம் ஆகுதுங்க. நல்லா பால் விட்டு வளர்த்தின கன்று. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா குர குரங்காட்டில் நல்லா கொழுக்குத்தாம்பில்லை நல்லா வா வாய் நம்ம மேயக்கூடிய வாய் கடைசியில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. காட்டில் வந்து நம்ம என்ன தான் கட்டி வச்சு தீவனம் போட்டோம்னாலும் காட்டில் அலைஞ்சு திரிஞ்சு வரும்போது உங்களுக்கு கன்று வந்து நல்லா இலக்கம் கிடைக்கும். இந்த மாதிரி கண்ணுலேயே வந்து ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புஷ்டியாக இருந்ததுன்னா கன்று நாளைக்கு மாடாகி வரும்போதும் இது இதிலிருந்து உடையாமல் நம்ம கொண்டு வந்தோம்னா தரமான மாடாகுங்க. இந்த ஒம்பது மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விலை சற்று அதிகமாக முன்ன பின்ன இருந்தாலும் கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி கால்நடைகளை நம்ம கொண்டாந்து போடுறோமுங்க. விலை அப்படிங்கிறது நம்ம நிர்ணயம் பண்ணுறது கிடையாது. நம்ம ஒரு விலைக்கு வாங்குகிறோம், அங்கேருந்து வண்டி வாடகை இருக்குது, செலவு இருக்குதுங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு தொகையை போடுறோம். வாங்குறவங்க கூட குறைய நம்ம மட்டும் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே சொல்கிறது கிடையாதுங்க. யாருக்கும் போடுறதும் கிடையாது. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பதிமூன்றரை புடிக்கு ரெண்டு ரெண்டு விறக்கடை எச்சா இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று. ஃபோர்ஸில் விட்டால் பிச்சுக்கும், அந்தளவுக்கு நல்லா கைத்தை விட்டு ஓட்ட முடியாத அளவுக்கு நல்ல கால் போட்டு வரக்கூடிய கன்றுங்க. வால் நல்லா சிட்டு எடுத்துக்கும். மாட்டை வந்து நொச்சு கூட்டினோம்னா நல்ல குசி ஆயிக்குங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரன்னிங்கில் விட்டு பார்த்தோம்னா நல்ல கால் போடுதுங்க. நல்ல ரேக்லா ரேஸ் நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் பழக்கிறதுக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக கொண்டு போய் போனதையும் பழக்கலாமுங்க. கன்று நல்ல டெம்பர்லேயும் இருக்குது, சுறுசுறுப்பாகவும் இருக்குது. நெட்டு நீளத்தில் நல்ல உயரமாக பதிமூன்றரை புடிக்கு மேலே ஒரு நூல் எச்சா தான் இருக்குங்க. நல்ல புறமாடு அகலம் இருக்குது. கொடி இல்லைங்க, தாடை அருந்தாடை தான். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குழாம்புல்னாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குங்க. கண்ணை கொண்டு போனதையும் பழக்கம் வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து கொண்டு வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. தீவனம் பருத்தி கொட்டை, அடர் தீவனம், வைக்கோல், சோளத்தட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாப்பிட்றதுல எந்த ஒரு கழிப்பும் கிடையாதுங்க. நல்ல தெளிவாக சாப்பிடக்கூடிய கன்று. நல்ல கைப்பாங்கில் வச்சுருந்தீங்கன்னா கன்று நல்லா உண்டு பண்ணிக்கலாமுங்க. சீக்கிரம் இன்னும் நல்லா பெருமாடாயிக்கும். காயடிக்கிறது போனதையும் காய் அடிச்சு விட்டு ஒரு ரெண்டு மா ஒரு மாதம் நிறுத்தணும்னா போதும், அப்படியே வண்டி பழகிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம போனதையும் லாடத்தை போட்டு நேராக நீங்கள் வண்டி பழக்கிற மாதிரி இருந்தாலும் பூச்சி களையை ஓட்டுற மாதிரி இருந்தாலும் ஓட்டி பார்க்கலாம். எல்லா கூறுவாரில் இருக்குதுங்க. காய் அடித்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் இருக்கிற வெண்மை உடம்பெல்லாமே வந்துருமுங்க. கருட முகம் அப்படிங்கிறது இப்போது பூச்சிக்காலை ஏதாவது வந்து உங்களுக்கு இந்த காய் அடிக்காமல் இருக்குங்காட்டி உடம்புல கருக்காய் ஏறிட்டு இருக்குதுங்க. நம்ம காய் அடித்தோம் அப்படின்னா நல்லா சுத்தமான வெண்மையான நிறத்தில் தெளிவாக வந்துடுங்க. கண் தெளிவாக இருக்குங்க. கொம்பெல்லாம் உடச்சி கட்ட வேண்டியதில்லை. இயற்கையாகவே வந்து ரொம்ப நேர் கொம்பெல்லாம் தெளிவாக இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்கிறோமுங்க. முன்ன பின்ன பேசி வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இது போல் கன்றுகள் அப்படிங்கிறது பழக்கிற கண்டிஷனில் ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குதுங்க. லம்பாடி கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு இந்த மாதிரி கன்றுலாம் ஒரு பத்து கன்று கிடச்சா விற்கலாம். அந்தளவுக்கு கன்றுகளும் இல்லை. நம்ம காங்கேய கன்றுகளுமே வந்து இந்த மாதிரி ஒரு வாரம் ஒரு பத்து கன்று இருந்தாலும் டெய்லி டெய்லியும் பத்து கன்று இருந்தாலும் விற்பனை ஆகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அந்த கன்றுகளும் கிடைக்காதுங்க. கிடைக்காதங்காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லம்பாடி காளையிலையும் நம்ம தேடி போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரேக்லா காளைகள் வச்சுருக்கிறவங்க வெறும் காளைகளை மட்டுமே வச்சுருக்காம முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாடுகளையும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்றுகள்லாம் வந்து நம்ம வெளிமாநிலத்தை தேடி போக வேண்டிய அளவுக்கு சூழ்நிலை வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாடு கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஒரு எழப்பான மாடு வாங்கி மேய்ச்சிங்கன்னா கூட ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு கன்று போடும்போது நம்ம நம்மளுக்குள்ளேயே வந்து கன்று நிறைய இருக்குங்க. இந்த கன்றெல்லாம் வேணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தான் போக வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம காங்கேய மாடு வளர்க்குறது இன்னுமே அதிகமாகிடுச்சுன்னா கன்றுகள் வந்து நம்மளே உற்பத்தி செஞ்சுக்கலாமுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு லம்பாடி காளை வேணும்னா ஆசைப்பட்டு வாங்கி ஓட்டுறவங்க ஓட்டலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றுகள் இல்லாதனால லம்பாடி காளைகள் தேடி போகக்கூடிய சூழ்நிலை எல்லாத்துக்குமே வந்துட்டு இருக்குங்கிறது தான் இந்த பதிவு மூலியமாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரிக்கால கன்றுங்க. நல்ல ஒரு நெஞ்சகலத்தில் கைகால் ஊக்கத்தில் நல்லா தெளிவான கன்று. இன்றைக்கி வீடியோ விற்பனை போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இந்த கன்று விற்பனை செய்யப்பட்ட விலை நிலவரத்தையும் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. கைகால் ஊக்கம், தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா சிறுங்கடவுல மாடு நல்லா அகலத்தில் கொம்புதலிலும் தேவையான அளவுக்கு நல்லா கண்ணாமொழி பரப்போட ஓரளவுக்கு தெளிவான நல்ல கன்றுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை செஞ்ச விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபா பட்ஜெட்டில் வந்து விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் தாராளமாக நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் முழுமையாக வீடியோவை பார்த்தீங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் தேடவே வேண்டியது இல்லைங்க. யூடியூப்பில் வந்து நீங்கள் ஆன் பண்ணதையுமே நம்ம வீடியோ போட்டதையுமே முன்னாடி வந்து நின்றுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிட்டு போயிடங்காட்டி அடுத்த நாள் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் மறுபடியும் சர்ச் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வருங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது, ஒரு எந்த வீடியோ நம்ம வீடியோன்ட்டு இல்லைங்க, நீங்கள் எந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்ததுன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் தெளிவாகவும் கிடைக்கும். ரெண்டாவது அந்த வீடியோவும் வந்து அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம ஊர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், நத்தம், சிங்கம்புணரி, திருப்பத்தூர், கும்பகோணம் வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் நம்ம வண்டி தான் போயிருக்குதுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோம். தாராளமாக நீங்கள் ஒரு கன்று வாங்கினாலும் தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் நம்ம வச்சுருந்து எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. தாராளமாக நீங்கள் நம்பி வாங்குறதுக்கு உண்டான தளம் சரியான தளமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்காங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்த்துட்டு பார்க்காம வாங்கக்கூடிய நண்பர்களும் நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கொண்டு.